வீரமிக்க சத்திரிய சிங்கங்களே, சத்ராணிகளே, போர்ப்படை தளபதிகளே, வீரர் வீராங்கனைகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கமாண்டர் ராஜசிம்மன் பேசுகிறேன். நம் அகில பாரதிய சத்திரிய மகாசபையின் சார்பாக நான் வெகு நாட்களாக உங்களை சந்திக்காமல் இருந்ததற்கான காரணம் பல்வேறு இருக்கின்றன. இருப்பினும் தற்போது உங்களிடம் நேர நேரலையில் வந்து உரையாடி கொண்டிருப்பதற்கான காரணம் திரௌபதி டூ இந்த பட படத்திற்கான ஒரு ப்ரொமோஷன். நான் பொது பொதுவாக எந்த ஒரு படத்திற்கும் ப்ரொமோஷன்லாம் கொடுப்பதில்லை. ஆனால் இந்த படத்தை நான் முதல் முறையாக முதல் நாளே போய் ப பார்த்துட்டேன். அந்த படத்தில் மிக அற்புதமான காட்சிகள் இருக்கின்றன. இந்த படமாகப்பட்டது பதினான்காம் நூற்றாண்டில் நம் சத்திரிய ஆட்சியாளர்கள் எவ்வாறெல்லாம் இருந்திருக்கின்றார்கள் என்கின்ற அற்புதமான படப்பிடிப்பை இந்த படம் நமக்கு உணர்த்துகிறது. இது திருவண்ணாமலை பகுதியை சார்ந்த நம்முடைய வல்லாள மகாராஜா அவர்களுடைய கதையாக இது எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்நிய படையெடுப்பு இந்தியாவில் உக்கிரம் பெற்றிருந்த அந்த பதினான்காம் நூற்றாண்டிலே தமிழகத்தை சார்ந்த மன்னர்கள், மக்கள் எவ்வாறெல்லாம் அவதியுற்றனர், அதை நேரலையில் கொண்டு வந்து காட்டியிருக்கின்றார் இயக்குனர் மோகன்ஜி அவர்கள். இந்த படத்திலே நமக்கு பல்வேறு விதமான சத்திரிய லட்சணங்களை போதித்திருக்கின்றார். அதாவது ராஜ பரிபாலனம், அறிவு, திறன், வீரம், ராஜதந்திரம், அதிகாரம், பெண்ணுரிமை, பெண்களினான வீரம், போர் வியூகம், போர் திறன், அதோடு சத்திரிய தர்மம் குறித்தெல்லாம் இதில் அழகாக பேசியிருக்கிறார். அது மோ அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. அதாவது பாகுபலி பட ரேஞ்சுக்கு ஒரு குறைந்த பட்சத்தில், குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பத்து கோடி ரூபாயில் அவ்வளோ ஒரு பாகுபலி ரேஞ்சுக்கு இதை கொண்டு போகிறது கொண்டு செல்ல முடியுமா என்கின்ற ஒரு பெரிய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். ஒரு சிறந்த ஒரு முக முயற்சி இது. இந்த காலகட்டத்தில் தமிழகத்திலே, இந்த தமிழக வரலாற்றிலேயே இந்த மாதிரியான ஒரு படத்தை யாரும் எடுத்திருக்கவில்லை, எடுக்கவும் இல்லை, எடுக்க போகிறதும் இல்லை. இது மோகன்ஜி அவர்களுடைய வெரி போல்ட் டிசிஷன். அதாவது அவர் சத்திரியன் என்பதை நிரூபித்திருக்கிறார். தற்போது சமகாலத்தில் ஒரு சத்திரியனாகவே வாழ்கிறார். அகில பாரதிய சத்திரிய மகாசபை தென்னிந்திய மாநில தலைவராக நான் அவருக்கு இந்த அருமையான ஒரு ஒரு பாராட்டினை நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இந்த படத்தை சத்திரியர்களாகிய நாம் தவறவிடக்கூடாது. நிச்சயமாக திரையரங்குகளில் சென்று பார்வையிட வேண்டும், பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எந்த ஒரு துணையுமின்றி, எந்த ஒரு கட்சி இயக்கத்தினுடைய துணையுமின்றி இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு படைப்பினை தனி ஆட்கள் ஆளாக நின்று, சுயம்பாக நின்று இது ஒரு போராடி கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்குனர் மோகன்ஜி அவர்களுக்கு நாம் தான் அவருடைய கரத்தினை உயர்த்திட வேண்டும், நாம் தான் சப்போர்ட் பண்ணணும். அதனால் நீங்கள் தவறாமல் இந்த படத்தை திரையரங்கில் சென்று பார்வையிட வேண்டும் என்று உங்களுடைய அனை அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கமாண்டர் எம் ராஜசிம்மன், தென்னிந்திய மாநிலங்களின் தலைவர், அகில பாரதிய சத்திரிய மகாசபை. நன்றி, வணக்கம். ஜெய் சத்ரியா.